Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ராகி மாவு முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வாசனை வந்தாச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கணும். இந்த ராகி வந்து நம்ம வாங்கின்னு வந்து நல்லா களைஞ்சு வெயிலில் உணர்த்தி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இல்லை நீங்கள் ரெடிமேடாக ராகி மாவு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், உங்கள் சௌகரியம்தான். இதே சேம் டைம் நான் வந்து அரிசி மாவு கலக்காமையும் பண்ணலாம், அப்படியே ப்ளைன் ராகி மாவுலேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தது தான் எல்லாமே. வறுத்த மாவை ஒரு பவுலில் போட்டுட்டாச்சு. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துட்டுருக்கேன். இந்த ஒரு கப் மாவுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கான வெல்லம் எடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு ஜலம் விட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்த மாவை கொஞ்சம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா கூட கொஞ்சம் அது நீர் காயிடுத்து அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் எதுக்கும் கொஞ்சம் மாவை தனியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாகு சேர்த்துட்டா தான் கரெக்டாக இருக்கும். கரண்டி சரிப்பட்டு வராது, சூடாக இருக்கனால நான் கரண்டி யூஸ் பண்ணுறேன். இதை அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் கையால் நான் வந்து இதை நான் மிக்ஸ் பண்ணிப்பேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் ஆறினவுடனே கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் மூடி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு முக்கால் கப் அளவுக்கான மாவை, வறுத்த மாவை நான் இதில் ப வேறு ஒரு பவுலில் போட்டுருக்கேன். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாண்டியில் குக்கிங் ஆயிலோ அல்லது நெய்யோ ஏதோ ஒன்று விட்டுக்கோங்க. கடுகு கடுகு வெடிக்கட்டும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்.
வெடிச்சாச்சு. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு நான் பொடியாக கட் பண்ணின்னு கருவேப்பிலை, இது வந்து இஞ்சியும் பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வேணும்னா நீங்கள் வெங்காயம் கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் போட்டுக்கல, தேங்காய் போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ண தேங்காய். கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ நான் கொத்தமல்லி இல்லாதனால நான் இதில் போட்டுக்கல. இதெல்லாம் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் இல்லையா, அதுக்காக தான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து நல்லா அப்படியே போட்டுன்ற வேண்டிதான். நீங்கள் இதில் வந்து ஆனியன் கட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து வெந்நீர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை நான் இந்த மாவை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொழக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு, அவ்வளோதான். வெந்நீர் நல்லா சூடாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்ச நாழி கையிலேயே இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறினதுக்கப்புறமா, சாரி கரண்டியில் மிக்ஸ் பண்ணிட்டு ஆறினதுக்கப்புறமா நான் கையில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டாச்சு, காரத்துக்கு பச்சை மிளகா போட்டாச்சு, அவ்வளோதான். வெறும் ஸ்வீட் மட்டும் பண்ணால் எப்படி திகட்டும் இல்லையா, அதனால் கொஞ்சம் உப்பு கொழக்கட்டையுமே பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து ராகி மாவு வாசனை ப்ளைனாக அப்படியே கொடுத்தா பிடிக்காது. அதனால கொஞ்சம் அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு சாப்பிட்றவாளுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதனால அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் அரிசி மாவு போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவல் இருக்கு இல்லையா, அதை வறுத்துட்டு பொடி பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ நம்ம இனிப்பு மாவு ஆறி எடுத்தணுன்னா கொஞ்சம் நெய் விட்டுண்டு இந்த மாதிரி உருட்டிக்க வேண்டிதான். அடுத்தது நம்ம உப்பு கொழக்கட்டைக்கு பார்க்கலாம்.
நீங்கள் வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு அந்த வெல்லம் ஜலம் விட்டு பிசைஞ்சிருக்கேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் நம்ம ஆற வச்சோடனே கொஞ்சம் இறுக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம வாட்டர் சேர்த்து பிசைஞ்சு தளர்த்தி நம்ம பிடிக்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். ரொம்ப தளர்த்திடாதீங்க, அவ்வளோதான். இது கார கொழுக்கட்டைக்கு. நமக்கு டிஃப்ரென்சேஷன் வேணும் அப்படின்னா வேறு ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைப்பதம் தெரிகிற மாதிரி, விரல் பதம் தெரிகிற மாதிரி உருட்டியிருக்கேன். இது சும்மா நார்மலாக நம்ம உருட்டிக்கலாம், அவ்வளோதான். இப்படி நீல வாக்கில் இப்படி சப்பையை கொஞ்சம் வேகிறதுக்கு எதுவாக இருக்கும் அதுக்காக தான் கொஞ்சம். இல்லை உருண்டையாக நீங்கள் வடை மாதிரி தட்டி கூட வேக வைக்கலாம், உங்கள் சௌரியம்தான். குழந்தைகளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணினா விரும்பி சாப்பிடும். இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட தானே. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இது. விட்டமின் சி நிறையா இருக்கான். இது எலும்புகளெல்லாம் ரொம்ப பலப்படுத்தக்கூடியது ராகி. அதாவது மைதா, கோதுமை, அரிசி இதெல்லாம் விட இந்த ராகி ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இது சட்டுன்னு பண்ணிடலாம் நம்ம. இனிப்பு காரம்னு தனித்தனியாக பண்ணாட்டினா கூட காலம்பரத்துக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த இந்த மாதிரி காரம் மட்டும் பண்ணி சட்னி தொட்டுக்க கொடுத்தா போதும். இதை சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா. வயல் வேலைக்கு கிராமத்தில் போகிறவெல்லாம் மார்னிங் வந்து இந்த மாதிரி ராகியை தான் ஏதோ ஒரு விதத்தில் சாப்பிட்டுட்டு போனால் அது பசியே எடுக்காதான் அவ்வளோ சீக்கிரமாக. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அப்போல்லாம் ராகி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், வலு இருக்கும். பார்த்திங்கன்னா எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் இருக்கா ரீசன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா பியூட்டிஃபுல்லாக இருப்போம், அழகு அழகு கூடும். அந்த எப்படி சொல்கிறது, கட்டுமஸ்தான உடல் அது கிடைக்குமா இந்த ராகி சாப்பிட்றதுனால. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு ரீசன் நான் சொன்னேன் என்னென்னா, முதுமையே வராதான், எப்பயும் இளமையான தோற்றத்தோடையே இருப்போமா. அதுதான். ஆஸ் யூஷுவல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி தெளிச்சுன்னு இருக்கு. நல்லா தலைக்கணும். தலைச்சதுக்கப்புறமா தான் நம்ம வைக்கணும். சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உங்களுக்கு இடம் எப்படி இருக்கோ அது பொறுத்து ரெண்டையுமே சேர்ந்து கூட வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு தடவை வேக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எப்படியும் நம்ம சாப்பிட போகிறோம் ரெண்டையுமே. அதனால் எப்படி இருக்கோ எப்படி வேணால் வச்சுக்கலாம். இடம் இல்லைன்னா தனித்தனியாக வேக வச்சுக்கோங்க. அப்போ ஸ்வீட் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி தலைச்சதுக்கப்புறமா வைக்கிறேன்.
இது காரம் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ஒரே தரையாக வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இது வந்து நல்லா தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா, அதாவது சிம் பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா சிம் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது வேகணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினவுடனே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அதனால தான் இது நல்லா வேகட்டும். நான் வந்து இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, முதுமை வராது அப்படின்னு சொல்லியே நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. அதுவும் இந்த காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, இந்த ப்ள டென்த்துக்கு அப்புறம் குழந்தைகளா இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்கிறத கேட்பாங்க. ஒரு டென்த்து அந்த லெவல் மேலே வந்தாச்சுன்னா அதுங்களுக்கு பிடிக்கிறதே வேறு மாதிரி இருக்கும். ஐயா ராகி அதெல்லாம் யார் சாப்பிடுவா, நீயே சாப்பிடு அந்த மாதிரி சொல்லுங்க. அதனால இதெல்லாம் ஹெல்த்து, அதுவும் லேடிஸ் குழந்தைகளுக்குலாம் அவளுக்குலாம் ரொம்ப ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா ஒரு முப்பதுக்கு அப்புறமா உடம்பு லைட்டாக அப்படி இப்படி இப்படி ஆட்டம் ஆடும் பாருங்க, அப்போ தான் தெரியும் அம்மா சொன்னது ஹெல்த்து, இதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. எக்ஸாம்பிளுக்கு என் பொண்ணை கேட்டாலே எல்லாமே தெரியும். அதனால இப்போவே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியானதை குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்குங்கோ. இது வந்து வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலேயே விட்டுருக்கேன், நல்லாவே வெந்திருக்கும். டேஸ்டியான நம்மளோட ராகி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுத்து. உப்பும் காரமும் இதோட உங்களுக்கு பிடிச்ச சட்னியும் சாம்பாரும் சேர்த்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கட்டுமஸ்தான உடலும் இளமையான தோற்றமும் வேணுமா, கண்டிப்பாக இந்த ராகி பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். Thank you friends.